வணக்கம். UG Tamil lesson. அதுல தொல் தமிழர் அப்படிங்கிறதுல 2 மதிப்பெண்கள் வினாக்கள் தான் பார்க்குறோம் செமஸ்டர் 3ல. புதிய கற்கால கருவிகள் யாவை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, புதிய கற்கால கருவிகள் என்னென்ன அப்படின்னா, கல் கோடாரிகள், உளிகள், மெருகூட்டும் கருவிகள், தானியங்களை அரைக்க உதவும் கருவிகள், மட்பாண்டங்கள், சாப்பாட்டு கற்கள், முல்லர்ஸ், கைக்கருவிகள், வில் மற்றும் அம்புகள். இதெல்லாம் தான் அவங்களுடைய புதிய கருவிகளாக இருந்தது. இதுல ஒன்னொன்னுத்தினுடைய பயன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல் கோடாரியை அவன் எதுக்கு பயன்படுத்தினான்னா, மரங்களை வெட்டுறதுக்கும் விவசாய பணிக்கும் அவன் பயன்படுத்தினான். உளியை பாத்தீங்கன்னா மரங்களிலும் கற்களிலும் துளையிடுறதுக்கும் செதுக்கிறதுக்கும் அந்த உளியை அவன் பயன்படுத்தினான். மெருகூட்டும் கருவிகள் அப்படின்னு சொல்லும்போது பாலிஷிங் டூல்ஸ். இது எதுக்குன்னா, கற்களை வந்து ரொம்ப கரடுமுரடா இருந்தது இல்லையா, அந்த கற்களெல்லாம் ரொம்ப பாலிஷ் ஆக்கிறதுக்கும் மெருகேற்றத்திற்கும் அதை கூர்மை ஆக்கிறதுக்கும் பயன்படுத்தினான். அதே மாதிரி தானியங்களை மாவா அரைக்கிறதுக்காக அந்த தானியங்களை அரைக்க உதவுகின்ற கற்களை அவன் பயன்படுத்தினான். மட்பாண்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது உணவு சமைக்கிறதுக்கும் சேமிக்கிறதுக்கும் அவன் மட்பாண்டங்களை தயாரிக்க பயன்படுத்திக்கிட்டான். சாப்பாட்டு கற்கள் அப்படின்னு சொல்லும்போது தானியங்களை அரைக்க பயன்படுத்தப்படுகின்ற கருவிகளை சாப்பாட்டு கற்கள் அப்படின்னு சொன்னாங்க, ஃபுட் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது முல்லர்ஸ் அப்படின்னா தானியங்களை அரைக்க பயன்படுகின்ற மற்றொரு வகை கருவியை தான் முல்லர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாம அவனுக்கு ஹேண்ட் டூலும் தெரிஞ்சது, கைக்கருவிகளையும் என்ன பண்ணான் அப்படின்னா அவன் பயன்படுத்தினான். இதுதான் புதிய கற்கால மனிதனுடைய கருவிகளா இருந்தது. இது கூடயே பாத்தீங்கன்னா வில்லு, அம்பு இதையும் பயன்படுத்தினான். ஏன்னா அவனும் வேட்டையாடுதல் அப்படிங்கிறது அவன்கிட்டயும் இருந்தது.